ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்திய சகோதர சகோதரிகள், ஆர்வலர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது கை கால் எரிச்சல், நெரு எலும்புருக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைக்கான ஒரு நெய், மூலிகை நெய். பொதுவாக மூலிகையை கொண்டுமே, மூலிகை வேர் இலை தழைகளை கொண்டுமே பல நோய்களை, பல பிணிகளை நம் முன்னோர்கள் தீர்த்திருக்கின்றனர். அதற்கு ஏராளமான சான்று இருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதுபோல் மூலிகை சாறுகளையும் மற்றும் அதில் அது அதில் இருக்கக்கூடிய மூலிகையில் இருக்கக்கூடிய சாறை பிரித்து மற்றும் கடை சரக்கோடு சேர்த்து நம்ம இப்போ ஒரு நெய்யை செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, சதவேரி கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, காடு மீட்டான் அதனுடைய சாறு, அடுத்தது நெல்லிச்சாறு, பூசணிச்சாறு, கரும்புச்சாறு, பசு நெய், இதெல்லாம் ஒன்றாக கலந்து காய்ச்சுற முறை. இது கூட கடை சரக்கு திரிக்கடுகு, திரிபாலா, வெப்பாலை அரிசி, கொத்தமல்லி, ஏலம், லவங்கப்பத்திரி, சிறுநாகப்பூ, சீரகம், எலுமிச்சை வேர் மற்றும் அதிமதுரம், கூகை நீர், முந்திரி, திராட்சை, பேரிச்சை, இந்துப்பு, ஓமம், கோரைக்கிழங்கு, கோஷ்டம், சந்தனம், சிறுதேக்கு, இத்தனை மூலிகை கடைச்சரக்குகளையும் கொண்டு இந்த நெய்யை நம்ம காய்ச்ச போகிறோம். இப்போ பார்க்குறது தான் சதவேரி கிழங்கு. அதை நம்ம மேல் தோலை நீக்கி உள்ளே இருக்க நரம்பு எடுத்து சாறு எடுத்துக்கணும். மற்ற அந்த பூசணி, கரும்பு சாறு இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சதவேரி நெய் இது வந்து நமக்கு ஆறு பங்கும், மற்ற எல்லா சாறுகளும் நமக்கு ஒரு பங்கும், நம்முடைய நெய் அந்த நெய் வந்து நமக்கு இரண்டு பங்கும் இருக்கணும். இந்த மூலிகை எல்லாமே நமக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு இருக்கணும் பொடி, அவ்வளோதான். இதை கொண்டு தான் இந்த நெய்யை நம்ம இப்போ செஞ்சுருக்கோம். இப்போ அந்த செய்முறையும் அந்த அளவுகளும் அந்த பொருட்களையும் நம்ம காட்டியிருக்கோம். இந்த நெய்யை கொண்டு தீர்க்கக்கூடிய நோய் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதை முதல்ல எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்துருவோம். காலையில் ஒரு தேக்கரண்டி அளவு, மாலை ஒரு தேக்கரண்டி அளவு இந்த நெய்யை வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா மேக வெட்டை சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய உடம்பு பூரா உஷ்ணமாக இருக்கும். தலை, கை, கால் எல்லாம் உஷ்ணமாக இருக்கும். அந்த உஷ்ணத்தினால கண் எரிச்சல், தலைவலி இதெல்லாம் வரும். அந்த உஷ்ணத்தை இது வந்து நீக்கும். மற்றபடி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாத விலக்கு பிரச்சனைகளை தீர்க்கும். எலும்புருக்கி நோயின்னு சொல்லக்கூடிய ஆண் பெண் இருப இரு இருவருமே கருத்து தேகம், கருத்து கண் மூக்கெல்லாம் உள்ளே போய் அப்படியே இளைச்சிட்டே வருவாங்க. என்னான்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்புறமே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எலும்புருக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எலும்பு உரிக்கக்கூடிய அந்த பிரச்சனை, அந்த நோய்களையும் இது சரி பண்ணும். மேலும் வயிற்று புண்ணு, அல்சரு, உடம்பை வந்து வளமையாக வச்சுருக்கோம். அதாவது உடம்பு ஸ்கின்னெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக உடம்பே வந்து வளமையாக பலமாக வச்சுருக்கோம். அதே போல் இது முக்கியமாக இந்த சதவேரி சேர்றதுனால தாது விருத்தி உண்டு பண்ணும். தாது விருத்தியை உண்டு பண்ணும். இந்த பொட்டிலேட்டு பவர் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த தாது தாது அணுக்களை இது வந்து என்கரேஜ் பண்ணும். மேலும் வந்து இன்னும் ஏராளமாக சொல்லிகிட்டே போகலாம். வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண் எல்லாத்தையுமே இது வந்து ஆற்ற வல்லது. இந்த செய்முறை. அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமாக ரெண்டு விஷயம் சொல்ல மறந்தாச்சு. மூத்திரப்பாலை, அடிக்கடி மூத்திரம் போயிட்டே இருக்கிறது. அப்புறம் மூத்திர சுருக்கு, அதாவது மூத்திர நீர் கடுப்புன்னு சொல்லுவோம். நீர் வந்து சொட்டு சொட்டாக இறங்கும். யூரின் போகும்போது சொட்டு சொட்டாக போகும், ஒரே வலி எடுக்கும். அந்த மாதிரி நீர் தாரையில் உள்ள எரிச்சல், வலி, அந்த சொட்டு சொட்டாக போகிற அந்த சிறுநீர் சொட்டு சொட்டாக போகக்கூடிய அந்த உஷ்ணத்தை எல்லாம் இது நீக்கிடும். இப்படியே இதை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய அற்புதங்களை இந்த நெய் நமக்கு செய்யும். என்ன நோயினே தெரியாமல் நிறையா பேர் வைத்தியம் பார்த்துட்டே இருப்பாங்க. அதுக்கான ஒரு பெரிய அருமருந்து தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த நெய்யை வந்து சாப்பிடும்போது பித்தத்தால் வரக்கூடிய நோய்கள் மற்றும் வாதத்தால் ஏற்படக்கூடிய இந்த இரு சார் சார்ந்த நோய்களை இது குணப்படுத்தும். இந்த உஷ்ணம் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட உஷ்ணம். வள்ளலார் வந்து சுத்த உஷ்ணம், அசுத்த உஷ்ணம்னு ரெண்டு விதமான உஷ்ணத்தை சொல்கிறாரு. அந்த சுத்த உஷ்ணத்தை வந்து உன் நல்லா இருக்க வச்சுட்டு அசுத்த உசத்த உஷ்ணங்களை வந்து வெளியேற்றிடும். இந்த அசுத்த உஷ்ணத்தினால தான் பல்வேறு நோய்கள் நம்ம நம்மளை வந்து பிடிச்சிக்குது. எனவே நம்ம சப்ஸ்கிரைபர், வாடிக்கையாளர்கள், மருத்துவர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரி எல்லாரும் இந்த மருந்தை வந்து முடிஞ்சால் செஞ்சு வச்சுக்கிங்க. அப்படி முடியலைங்கிற பட்சத்தில் அடியேனை தொடர்பு கொண்டு இதை நீங்கள் பெற்றுக்கலாம். அதே மாதிரி நம்ம யூடியூப்பில் நீங்கள் பார்த்து உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்ம டாக்டருங்க, வைத்தியருங்க அவங்க சொல்லி நம்ம செய்வோம், இல்லை அவங்க பார்த்தா ஒட்டுக்கா கூட வாங்கிக்குவாங்க. அப்போது அப்போ வந்து சி சிலருக்கு இல்லைங்கும் போது வருத்தப்படுறீங்க. அதனால் வீடியோ பார்த்தோன்னே நீங்கள் தாமதிக்காமல் நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் இதை வாங்கிக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபோன் கால் தவிர்த்து வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணும்போது நான் அதை பார்த்துட்டு எப்போனாலும் உங்களை கூப்பிடுவேன். அர்ஜென்ட்டு தவிர்க்க முடியலன்னா நீங்கள் ஃபோன் கால் பண்ணலாம். நம்ம தொடர்ந்து அகத்தியர் பிரபு யூடியூப் சேனலில் பாரம்பரிய சித்த வைத்திய முறைகளை நூல் நூலில் இருக்கிற முறைகளையும் நம்ம அனுபவ முறைகளையும் பதிவிட்டுட்டு வரோம். இது எந்த ஒரு பெரிய லாபம் நோக்கத்தோடு கிடையாது. இந்த பாரம்பரிய மருத்துவம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு நான் பதிவு பண்ணிட்டு வரேன். இந்த ம சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் நிறைய முறைகளை வந்து நம்ம மீட்டெடுக்கணும். ரெண்டாவது வந்து நான் இதில் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கேன். அதனால் நான் ஒரு விளம்பரத்துக்காக இதை போடணும் அப்படின்னு கிடையாது. இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் இந்த மருத்துவ முறைகள் எல்லாருக்கும் சேரணும்னு தான் பதிவு பண்ணிட்டு வரேன். அதனால் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோக்களை எல்லாம் பகிருங்க. அவங்களும் பார்த்து இந்த மருத்துவ மாணவர்கள் பார்த்தாங்கன்னா மருத்துவத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் இந்த ப்ராப்ளங்கள் உள்ளவங்க பார்த்தாங்கன்னா இந்த நோயின்னு அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கும் மற்றும் இதை பயன்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்கும்னு சொல்லி எல்லோரும் கொடுக்கின்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. மற்றொரு சித்த மருத்துவ தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நமச்சிவாயம்.